Hello friends, welcome to Law of Mind Magic. நீங்கள் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி ஏகப்பட்ட விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களால் எல்லா விஷயங்களையும் அட்ராக்ட் பண்ண முடிஞ்சுதா? இல்லை ஏதோ ஒரு கண்ணுக்கு புலப்படாத காரணங்கள் மூலமாக உங்களுடைய விருப்பங்களை அடைய முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறீங்களா? லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி தெரிஞ்ச உடனே சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் அப்ளை பண்ணி பார்த்துருப்பீங்க. உதாரணத்துக்கு பார்க்கிங் ஸ்பேஸ், புக்ஸு, இல்லை சின்ன சின்ன அமௌண்ட், இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. உங்களால் அட்ராக்ட் பண்ணியிருக்க முடியும். அதே பெரிய விஷயங்கள்னு நீங்கள் நினைக்கிற விஷயங்களை ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் கடினமாக இருந்திருக்கலாம். அப்படி நீங்கள் ஆசைப்படுற விஷயங்களை அடைய முடியாமல் தவிச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ இந்த வீடியோவில் பார்க்க போகிற CRYSTAL ஃபார்முலா உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள விதத்தில் இருக்கும். அது என்ன CRYSTAL ஃபார்முலான்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. மைண்ட் வேலின்னு ஒரு பர்சனல் டெவலப்மெண்ட் கம்பெனியோட ஓனர் விஷன் தன்னுடைய புத்தகத்தில் இந்த CRYSTAL ஃபார்முலாவை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. கிறிஸ்டல்னு சொன்ன உடனே ஏதோ படிகக்கல்லை வச்சு ஒரு டெக்னிக்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை சொல்லி இதில் நீங்கள் எதை மிஸ் பண்ணாலும் நீங்கள் ஆசைப்படுற விஷயத்தை அடையிறதுக்கு டிலே ஆகலாம் அல்லது அடைய முடியாமலே போகலாம்னு சொல்றாரு. நம்ம ஆசைப்படுற விஷயங்கள் எல்லாமே இந்த ஒரு லிஸ்ட்டுக்குள்ள ஏதோ ஒன்றா தான் இருக்கும். ட்ரீம் ஜாப், கரியர் அல்லது பிஸ்னஸ், லைஃப் பார்ட்னர், குழந்தை பேரு, ஆரோக்கியம், பணம் அல்லது ஃபினான்ஷியல் ஃப்ரீடம், இல்லை இப்போ இருக்கிறத விட அடுத்து ஒரு நல்ல நிலைமை. இப்போ இருக்கிறதே ஏற்கனவே சௌரியமாக தான் இருக்கும், இருந்தாலும் உங்களுடைய அடுத்த வெர்ஷன் ஒரு பெட்டர் லைஃப்பை நோக்கி நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். நம்ம ஆசைப்படுறதை அடையிறதுக்கு முதல் ஸ்டெப் சி ஃபார் கிளாரிட்டி. தெளிவற்ற ஆசைகள் தெளிவற்ற விளைவுகளையே கொண்டு வந்து சேர்க்கும். நிறைய பேருக்கு நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு என்னென்ன தேவை என்னென்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு இந்த இதெல்லாம் பிடிக்கும், தன்னுடைய கணவன் அல்லது மனைவிக்கு இது பிடிக்கும், குழந்தைகளுக்கு இது பிடிக்கும், இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு இதெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனால் தனக்கு என்ன தேவை என்ன பிடிக்குங்கிற அந்த தெளிவு இல்லாமல் இருப்பாங்க. நமக்கே நமக்கு என்ன வேணும்னு தெரியலன்னா கடவுளுக்கு எப்படி தெரியும்? இந்த பிரபஞ்சம் எப்படி உங்களுக்கு கொடுக்கும்? ஒரு ஆறு வயசு பையன் வீட்டில் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறான். வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்ற அம்மா கேட்குறாங்க, என்னடா கண்ணு ஏன் அழுதுட்டு இருக்கிற, உடம்பு எதுவும் சரியில்லையா, இல்லை பசிக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பையன் பதில் எதுவும் சொல்லாமல் அழுதுகிட்டே இருக்கான். இல்லை ஸ்கூலில் யாராவது அடிச்சாங்களா சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கும் பதில் வரல. அப்படி ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டதுக்கப்புறம் கடைசியில் அந்த அம்மா கடுப்பாகி என்ன கேட்குறாங்க, வாயை திறந்து சொல்லு, நீ சொன்னாதானே எனக்கு என்னன்னு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால நம்மளுடைய விருப்பங்களை தெளிவாக பிரபஞ்சத்துக்கு இதுதான் தேவை அப்படிங்கிற தெளிவோட தெரிவிங்க. நிறைய பேர் ஜென்ரலாக கேட்பாங்க, எனக்கு நிறைய பணம் வேணும், நல்ல வேலை வேணும்னு. உங்களுக்கு நல்ல வேலைன்னு தோன்றது உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு சுமாரான வேலையாக தோணலாம். இல்லை உங்களுக்கு நிறையா பணம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் அஞ்சு லட்சம் பத்து லட்சங்கிறது நிறையா பணமாக தோணலாம். ஆனால் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனுக்கு அது ரொம்ப சின்ன பணமாக இருக்கும். அவருக்கு ஐம்பது கோடி நூறு கோடி தான் பெரிய அமௌண்ட்டாக இருக்கும். அதனால பிரபஞ்சத்துக்கு ஜென்ரலாக சொன்னால் அதுக்கு புரியாது. நிறையா பணம் வேணும், நல்ல வேலை வேணும், நல்ல வீடு வேணும், இதெல்லாம் புரியாது. கிளியராக எவ்வளவு ரூபாய் வேண்டும், எந்த மாதிரி வேலை வேண்டும். உதாரணத்துக்கு வேலைன்னு எடுத்துக்கிட்டா எந்த கம்பெனியில் எவ்வளவு சம்பளத்தில் எந்த லொக்கேஷனில் இருக்கக்கூடிய பிரான்ச்சில், இந்த மாதிரி டீட்டெயிலாக எவ்வளோ கிளியராக எழுத முடியுமோ அப்படி உங்களுடைய விருப்பத்தை ஒரு பேப்பரில் எழுதுங்க. அதே மாதிரி பணம்னா எவ்வளவு பணம் வேண்டும், எந்த நாளைக்குள்ள வேணும் அப்படிங்கிற தெளிவோடு எழுதுங்க. ஒரு பேப்பரில் உங்களுடைய விருப்பத்தை தெளிவாக எழுதுனதுக்கப்புறம் ரெண்டாவதாக விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும். அந்த விருப்பம் நிறைவேறினா எப்படியெல்லாம் இருப்பீங்களோ அதை மனக்காட்சி பயிற்சி பண்ணி பாருங்க. மனக்காட்சி பண்ணும்பொழுது உங்களுடைய விருப்பத்தை இன்னும் தெளிவாக உங்க பிரபஞ்சத்துக்கு தெரிவிக்க முடியும். அடுத்தது ஆர் ஃபார் ரெசிலியன்ஸ், மீள்தன்மை அல்லது விடாமுயற்சி. வெற்றிக்கு போகும் வழி ஒரு நேர்கோடு அல்ல, அது ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரின்னு சொல்றாரு. ஈர்ப்பு விதியை பத்தி கேள்விப்பட்டோம்னா முதல்ல சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைச்சிருக்கும். ஆனால் பெரிய விஷயங்களுக்கு முயற்சி பண்ணும்போது பல தடுமாற்றங்கள், தோல்விகள், அவமானங்கள் எல்லாத்தையும் சந்திச்சு அதெல்லாம் தாண்டி தான் வரணும். அதனால எப்பெல்லாம் நீங்க துவண்டு போறீங்களோ உங்களை ஊக்கப்படுத்துகிற விதத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்களை படிங்க. இந்த manifestation பண்ணி இதுல சாதிச்ச நபர்களுடைய success ஸ்டோரிஸை படிச்சு பாருங்க. உங்களாலையும் தன்னம்பிக்கையோட இந்த ஈர்ப்பு விதி பயணத்தை தொடர முடியும். அடுத்தது ஒய் ஃபார் your inner வாய்ஸ்ன்னு சொல்றாரு. தினமும் உங்களுடைய இதயம் என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. நிறைய நேரம் இந்த இதயம் சொல்றதை கவனிக்காம அதை புறக்கணிக்கிறதுனால தான் நிறைய பிரச்சனைகளை நம்ம கொண்டு வரோம் அப்படின்னு விஷன் சொல்றாரு. ஆப்பிள் கம்பெனியோட ஓனர் ஸ்டீவ் ஜாப்ஸ் என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய இதயத்தையும் உள்ளுணர்வையும் கவனியுங்கள், உங்களை எங்கே அழைத்து செல்ல வேண்டும் என்று உங்களுடைய இதயத்திற்கு நன்றாய் தெரியும் அப்படின்னு சொல்றாரு. நிறைய நேரம் நம்மளுடைய இதயம் சொல்றதை கவனிக்காம நம்ம சுத்தி இருக்கிறவங்க சொல்றதை கேட்டுட்டு அதன்படி செயல்பட்டுட்டு இருப்போம். அதனால நிறைய பேர்ட்ட நீங்க அட்வைஸ் கேட்கலாம், தப்பு இல்லை. ஆனா முடிவு வந்து உங்களுடைய இதயம் என்ன சொல்லுதோ அதுபடி செய்யுங்க. அந்த முடிவு சரியானதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மூணு வழிகளை பயன்படுத்த சொல்றாரு. ஃபர்ஸ்ட் எல்லாரும் சொல்வதை போல இவரும் ரெகுலரா தியானம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. நீங்க தினமும் மெடிடேட் பண்றவரா இருந்தா உங்களுடைய உள்ள இருந்து கேட்கக்கூடிய குரலுக்கும் உலகத்தின் குரலுக்கும் வித்தியாசம் தெளிவா தெரியும். அப்படி தெரியல அப்படின்னா ரெண்டாவது ஒரு பேப்பர்ல உங்களுடைய பிரச்சனை அல்லது குறிக்கோளை எழுதி வச்சுட்டு பிரபஞ்சத்திட்ட கேளுங்க, இதுக்கு நான் அடுத்தது என்ன பண்ணணும், இதற்கான வழிகள் என்னென்னு ஒரு பேனாவோட வச்சு எழுதும்போது அதற்கான வழிகளை பிரபஞ்சம் உணர்த்தும். அதெல்லாம் நோட் பண்ணி பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த முடிவு எடுக்கலான்னு தோணுதோ அதை ட்ரை பண்ணுங்க. அப்படி மூணாவதா ஒரு முடிவை பற்றி யோசிக்கும் போது உங்களுடைய உணர்வு நிலை எப்படி இருக்கு, ஒரு முடிவை எடுக்கலான்னு முடிவு பண்ணும்போது அது உங்களுக்கு உங்களுடைய மனதையும் உடலையும் ரொம்ப லைட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த முடிவு எடுங்க. இல்லை அந்த முடிவை பற்றி யோசிக்கும் போது ஒரு இறுக்கமான மனநிலையும் உடலில் ஒரு இறுக்கத்தையும் ஃபீல் பண்ணீங்கன்னா அது தவறான முடிவாக இருக்கும். அதனால இந்த மூன்று முறைகளையும் பயன்படுத்தி உங்களுடைய இதயத்தின் குரலை கேட்டு அதன்படி நடந்தால் நீங்கள் ஆசைப்பட்டதை அச்சீவ் பண்ண முடியும். S, speed of action. நீங்கள் சரியான தருணத்துக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா காலம் முழுவதும் வெயிட் பண்ணிட்டே தான் இருக்கணும். ஸ்டார்ட் now, இதுதான் சரியான தருணம் அப்படின்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு நீங்கள் யூடியூப்ல குக்கிங் பற்றி ஒரு சேனல் ஆரம்பிச்சு ஒரு சூப்பராக வீடியோஸ் போடணும்னு ஆசைப்படுறீங்க. அதுக்கு உங்களுடைய விஷுவலைசேஷனில் பிராண்ட் நியூ மாடுலர் கிச்சனில் நின்று எல்லாமே புது கிச்சன் வேர்ஸில் அற்புதமான சமையல்லாம் பண்ணுற மாதிரி கற்பனை பண்ணி பார்த்துட்டே இருக்கிறீங்க. இப்படி பண்ணும்போது அடுத்த நாளே உங்களுக்கு அந்த பிராண்ட் நியூ கிச்சனோ இல்லை எல்லா சகல வசதிகளும் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துறாது. உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு ஆரம்பிங்க. உங்ககிட்ட ஒரு ஆறுக்கு ஆறு கிச்சன் தான் இருக்குது, இல்லை பழைய பாத்திரங்கள் தான் இருக்குன்னா இருக்கிறத வச்சு உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. மேனிஃபெஸ்டேஷனுங்கிறது வெறும் சிந்திக்கிறது மட்டுமல்ல, செயல்படுறது. எப்போ நீங்கள் உங்களுடைய குறிக்கோளை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் பிரபஞ்சத்துக்கு அதை தெரிவிக்கிறீங்க, இதில் நான் ரொம்ப தீவிரமாக ரொம்ப சீரியஸாக இருக்கேன் அப்படிங்கிற சிக்னலை கொடுக்குறீங்கன்னு விஷன் சொல்கிறாரு. இன்னொரு உதாரணம், யோகா பண்ணணுன்னா யோகா கிளாஸ் ஜாயின் பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணாமல், இல்லை யோகா மேட் வாங்குற வரைக்கும் வெயிட் பண்ணாமல், பழைய கார்பெட்லையோ இல்லை ஜம்காலத்தையோ விரித்து யூடியூப்பில் சிம்பிளான ஒரு நாலஞ்சு யோகா போஸ்டர்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு உங்களுடைய ஈர்ப்பு விதி பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. சீக்ரெட் மூவியில் வந்த பாப் ப்ராக்டர் சொன்ன இன்னொரு அற்புதமான எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு கனவு பிஸ்னஸ் அல்லது கனவு கரியர் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் வேறொரு வேலையில் பிடிக்காத வேலையில் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை அப்படியே பண்ணிட்டே சாயந்தரமோ இல்லை வீக்கெண்டோ பார்ட் டைமாக உங்களுக்கு பிடிச்ச வேலையில் ஈடுபாட்டோடு செயல்படுங்க. ஒரு கட்டத்தில் அந்த பிடிச்ச வேலையை முழு நேரமாக செய்யறதுக்கு பிரபஞ்சம் உங்களை அழைத்து கொண்டு போகும்னு சொல்றாரு. அதனால நம்பிக்கையோட இருக்கிறத வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க, எல்லாம் வெற்றிகரமாக முடியும். இதுக்கு ஒரு அருமையான திருக்குறள் இருக்கு. வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. அதாவது ஒரு செயலை செய்யணும்னா மனுஷனுக்கு தேவை மன வலிமை தான். பணம் இருக்கணும், திறமை இருக்கணும், இல்லை பெரிய நபர்களோட தொடர்பு இருக்கணும், இதெல்லாம் கடைசி தான். எப்போ ஒருத்தனுக்கு ஸ்ட்ராங்கான இன்டென்ஷன் இருக்கோ அப்பவே மற்றது எல்லாம் பிரபஞ்சம் கொண்டு வந்து சேர்க்கும். CRYSTAL ஃபார்முலாவுடைய அடுத்த எழுத்து டி, டி ஃபார் ட்ரஸ்ட், நம்பிக்கை. இந்த ஈர்ப்பு விதியை ரொம்ப சிம்பிளா மூணு வார்த்தைகளை சொல்லுவாங்க. Ask, believe, receive. கேள், நம்பு, பெற்றுக்கொள். இந்த முதல் ஸ்டெப்பும் மூணாவது ஸ்டெப்பும் ரொம்ப ரொம்ப ஈஸி. கேட்கறதும் பெற்றுக்கொள்றதும் ரொம்ப எளிமையான விஷயங்கள். ஆனால் இந்த நடுவில் இருக்கிற விஷயம்தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம், நம்புறது. நம்ம கிட்ட எந்த ஒரு சூழ்நிலையுமே இல்லாதப்ப இது கிடைக்கும் அப்படின்னு நம்புறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். எப்போ நீங்கள் அந்த கஷ்டமான விஷயத்தை செய்கிறீங்களோ, எப்போ உங்களுடைய சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு எதிராக இருக்கும்போது உங்களுடைய ஆழமான நம்பிக்கை வலுப்படுதோ, அப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு அந்த விருப்பத்தை கண்டிப்பாக பிரபஞ்சம் நடத்தியே தீரும். இதுக்கு ஒரு அருமையான எக்ஸாம்பிள், டிசம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ரைட் சகோதரர்கள் தங்களுடைய விமானத்தை வானத்தில் பறக்க விடுறாங்க. நூற்றி இருபது அடிக்கு மேலே அவங்களால போக முடியல. அதே மாதிரி பன்னெண்டு செகண்டுக்கு மேலே அந்த விமானத்தை இயக்க முடியல. பன்னெண்டு செகண்ட்லேயே தரையிறங்கிட்டாங்க. அந்த ஊர் மக்களெல்லாம் இந்த சகோதரரை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க, உங்களால் வெறும் பன்னெண்டு செகண்ட் தான் வானத்தில் பறக்க முடிஞ்சுது, இதை வச்சுட்டு எப்படி ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போக முடியும்னு சொல்றீங்கன்னு. ஆனால் இந்த சகோதரர்கள் என்ன நம்புனாங்க, பறவைகள் மட்டும்தான் வானத்தில் பறக்க முடியும், மனிதர்களால் பறப்பது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொன்ன உலகத்தில் நம்மளால் பன்னெண்டு நொடிகள் பறக்க முடிஞ்சுது அப்படின்னு அதை நம்பிக்கையோட பார்த்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஜூலையில், அதாவது அந்த பன்னெண்டே நொடிகள் தான் பறக்க முடிஞ்ச மனிதனால அறுபத்தாறு வருடங்களுக்குள்ளா நிலாவில் போய் கால் எடுத்து வச்சுட்டான். அமெரிக்கா பூமியிலிருந்து மனிதர்களை நிலாவுக்கு கொண்டு போயிட்டு பத்திரமா நிலாவிலிருந்து திருப்பி கொண்டு வர்ற அளவுக்கு ராக்கெட் வசதியை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆரம்பம் அங்க பன்னெண்டு செகண்ட் தான். அன்றைய அமெரிக்க அதிபர்கிட்ட பிரஸ் எல்லாம் கேட்கறாங்க, எப்படி உங்களால மனுஷனை நிலாவுக்கு கொண்டு போயிட்டு பத்திரமா திரும்பி கூட்டிட்டு வர முடிஞ்சுது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன பதில் will to do it, மன நம்பிக்கை தான் காரணம். பல சமயங்களில் உங்களுடைய நம்பிக்கைகள் எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்குற அளவுக்கு உங்களுடைய சந்தர்ப்பங்களும் உங்களுடைய சூழ்நிலைகளும் இருக்கும். கிவ் அப் பண்ணிடலான்னு துவண்டு போய் இருக்கும்போது உங்களுடைய மனம் இன்னும் ஒரே ஒரு முறை முயற்சி பண்ணுன்னு தூண்டும். அதை கேளுங்க. அதை கேட்டு நம்பிக்கையோட ஒரு இன்னொரு முறை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த முயற்சிக்கான கூலி கிடைக்கும். அடுத்தது ஏ ஃபார் அலைன்மெண்ட். நிறைய நேரம் நம்ம ஆசைப்படுறது நமக்கு கிடைக்காததுக்கு ஒரு முக்கிய காரணம், நம்ம ஆசைப்படுற விஷயம் ஒரு வைப்ரேஷன், ஒரு ஃப்ரீக்வன்சியில் இருக்கும், நம்ம வேறொரு ஃப்ரீக்வன்சியில் இயங்கிட்டு இருப்போம். உதாரணத்துக்கு காரில் ரிவர்ஸ் கியர் போட்டுட்டு வண்டி முன்னாடி போகலையேன்னு எதிர்பார்க்கறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமோ, அதே மாதிரி நம்மளுடைய உணர்வு நிலையை நெகட்டிவாக வச்சுக்கிட்டு நம்ம ஆசைப்படுற விஷயம் கிடைக்கலையேன்னு ஏங்கிறதும் அதே மாதிரி தானே விஷன் சொல்றாரு. சரி, எப்படி நம்மளுடைய வைப்ரேஷனை நம்மளுடைய ஆசைப்படுற விஷயங்களுக்கு அலைன் பண்றது? ரெண்டு முக்கியமான விஷயத்த பண்ண சொல்றாரு. ஒன்று வந்து நன்றியுணர்வு, ரெண்டாவது வந்து மன்னிக்க சொல்றாரு. ஏற்கனவே உங்களுக்கு கிடைச்ச விஷயங்களுக்காக நன்றியுணர்வோட இருக்க வேண்டியது மிக மிக கட்டாயம் இந்த ஈர்ப்பு விதி பயணத்துல. ரெண்டாவது, உங்களுக்கு யார் மேலேயாவது கோபமோ வெறுப்போ இருந்தா அவங்களெல்லாம் மனதார மன்னிச்சிருங்க. ஜீசஸ் பைபிள் என்ன சொல்றாருன்னா, நீ கோயிலுக்கு ஒரு காணிக்கையை கொண்டு வரும்போது உனக்கு யார் மேலேயாவது கோபம் இருக்கு, வருத்தம் இருக்குன்னு உன் மனசுல தோணுச்சுன்னா காணிக்கையெல்லாம் அங்கேயே வச்சுட்டு ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட போய் சமாதானமாயிட்டு வா, அதுக்கப்புறம் வந்து நீ காணிக்கையெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, நீ மன வருத்தத்தோட இல்ல கோபத்தோட கடவுளுக்கு ஏதாவது கொடுத்தீன்னா கடவுள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இன்னொருத்தர் மேல கோபத்தோடையோ வருத்தத்தோடையோ இந்த ஈர்ப்பு விதி டெக்னிக்ஸ்லாம் நான் ட்ரை பண்ணேன் அப்படின்னா அது இந்த கூரையை தாண்டி போகவே போகாது, அது பிரபஞ்சத்திட்ட போய் சேராது அப்படின்னு விஷன் சொல்றாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சயின்ஸும் அதை தான் சொல்லுது. நிறைய வியாதிகளுக்கு காரணம் மனிதர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வெறுப்பும் கசப்பும். அந்த வெறுப்பு கசப்புங்கிற கலைகளை எல்லாம் எடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய மனதுல நீங்க விதைக்கிற அந்த ஆசைகள் எல்லாமே இந்த புற உலகத்துல கண்டிப்பா உண்மையாகும். அதனால காலையில இருந்து இரவு வரைக்கும் எப்பொழுதும் முடிந்த வரைக்கும் நல்ல உணர்வு நிலையில உங்களை மெயின்டைன் பண்ணுங்க. அப்பதான் நீங்க சரியான அலைன்மெண்ட்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். கடைசியா L for love your journey. வெற்றிங்கிறது ஒரு இலக்கு அல்ல, அது ஒரு டெஸ்டினேஷன் அல்ல, அது ஒரு பயணம். நீங்க ஆசைப்படுறது உங்களுக்கு கிடைக்குது கிடைக்கலங்கிறது செகண்டரி. ஆனா அதை நோக்கிய பயணத்துல நீங்க எப்படி இருக்கிறீங்க, ஒவ்வொரு நாளையும் எவ்வளவு சந்தோஷமா நீங்க செலவு பண்றீங்க, உங்களையும் உங்களை சுத்தி இருக்கிறவங்கள்ட்டையும் உங்களுடைய பெட்ஸுக்கிட்டையும் எவ்வளோ அன்பா இருக்கிறீங்க. அன்பை கிடைக்காத இடத்துல ஏங்குறதுக்கு பதிலாக நீங்களே அன்பா மாறுங்க. நீங்க அன்பான உணர்வு நிலையில இருக்கும்போது நீங்க கடவுளை போல செயல்படுவீர்கள். ஏன்னா அன்பு தான் கடவுள் அப்படின்னு சொல்றாரு. அன்பே சிவம். காக்கா முட்டை அப்படிங்கிற படத்துல சின்ன பசங்க எல்லாம் பீஸா சாப்பிடணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. பல போராட்டங்கள் பல பிரச்சனைகளையும் தாண்டி கிளைமேக்ஸ்ல அந்த பீஸா சாப்பிட்டு அந்த பீஸாவுடைய ருசியை தாங்க முடியாம இதுக்கு நம்ம ஆயா செய்யற தோசையே பரவாயில்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நீங்க ஆசைப்படுற விஷயம் கிடைச்ச உடனே அந்த சந்தோஷம் உங்களுக்கு இல்லாமையும் போகலாம், அல்லது ஒரு ரெண்டு மூணு நாள்ல அந்த சந்தோஷம் காணாமையும் போயிடலாம். அதனால உங்களுடைய சந்தோஷத்தை புறப்பொருள்களின் மீது வைக்காம உங்களுடைய மனதிலிருந்து எழுப்புங்க. ஏன்னா அந்த சந்தோஷம் தான் நிரந்தரமான சந்தோஷம். இந்த CRYSTAL ஃபார்முலால நம்ம பார்த்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க தவறாம அப்ளை பண்ணும்போது நீங்க ஆசைப்படுற விஷயங்கள் எல்லாத்தையும் உங்களால எளிமையா கவர்ந்து இழுக்க முடியும். சி ஃபார் கிளாரிட்டி, உங்களுக்கு என்ன வேணுங்கிற தெளிவு. ஆர் ஃபார் ரெசிலியன்ஸ், தோத்தாலும் அங்கேயே துவண்டு போயிடாம, எத்தனை முறை தோல்வியை சந்திச்சாலும் அதுலேயே துவண்டு போயிடாம மறுபடியும் மறுபடியும் எந்திரிச்சு போராடுறது. Y for your inner voice, ஒவ்வொரு நாளும் உங்களுடைய இதயம் சொல்வதை கவனியுங்கள். ஸ்பீட் ஆஃப் ஆக்ஷன், இன்றே செயல்படுங்கள். டி ட்ரஸ்ட், நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் நகர்த்துங்கள். அலைன்மெண்ட், உங்களுடைய ஆசையின் அலைவரிசையில் இருங்கள். எல் லவ் your journey, உங்களுடைய ஈர்ப்பு விதியின் விளைவுகளை மட்டுமல்ல அந்த பயணத்தையும் நேசியுங்கள். இந்த பதிவில் பார்த்த CRYSTAL ஃபார்முலா உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கும் நீங்க விரும்பின விஷயங்களை அட்ராக்ட் பண்றதுக்கும் உதவிகரமாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்பினா like or comment or share பண்ணுங்க. இந்த மாதிரியான பதிவுகளுக்கு law of mind magic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு அமேசிங் கான்செப்டோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் be healthy, be wealthy. I am your spiritual friend Praveen. Thank you.